அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி தன் சொந்த வீடான 6ஆம் வீட்டிலேயே உள்ள ஜாதகருக்கு நல்ல அழகான ஆரோக்கியமான உடல் இருக்கும். இவருக்கு எதிரிகளும் வழக்குகளும் இருந்தாலும் அந்த வழக்குகளையும் எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் இவருக்கு உண்டு. சொந்த தொழிலை விட இவர்கள் வேலைக்கு செல்லுவது நல்லது. தாய் வழி இளைய சகோதர உறவில் கருத்து வேறுபாடும் சண்டை சச்சரவுகளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். இவருடைய முதல் வாரிசு நல்ல செல்வாக்குடனும் வசதியுடனும் வாழும் அமைப்பு இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன்.